துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று முக்கியமான முன்மொழிவுகளுக்கு பிற்பகலுக்கு முன்னணி வழங்குவது சிறந்தது. இன்றைய நாளில் புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு தள்ளி வைத்து அவற்றை மிகவும் கவனமாக ஆராய்ந்து செயல்படுவது நல்லது. காலை நேரத்தில் எந்த முக்கிய மாற்றங்களையும் செய்யாமல் இருக்க வேண்டும். தாய் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும். உங்கள் தாயார் அல்லது தாய்வழி உறவினர்கள் உங்களுக்கு ஒரு முக்கிய உதவியை செய்ய முடியும். அவர்கள் வழிகாட்டி அல்லது பொருளாதார உதவியுடன் சில முக்கிய முடிவுகளை எடுக்க உதவுவார்கள். இது உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். பழைய கடன்கள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் அந்த பிரச்சனைகள் பெரிய பாதிப்புகளை உண்டாக்காது. பழைய கடன்களுக்கான தீர்வுகளை இன்னும் சில வாரங்களில் எடுக்க முடியும். கடன்களை மீட்டெடுப்பதில் கவனம் செலுத்தினால் விரைவில் அமைதியான சூழ்நிலையை பெற்றுக்கொள்ள முடியும். சிலருக்கு மகான்களின் தரிசனமும் ஆசிகளும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் மனதை மேலும் ஆன்மீகமாக பரிசுத்தி செய்யும். இன்றைய நாளில் ஆன்மீகமாக முன்னேற்றம் பெற உங்கள் வழிகாட்டிகள், ஆசைகள் அல்லது ஸ்ரீமத் சரணங்களை பாராட்டுங்கள். உங்கள் வாழ்வில் எளிமையாக இருக்க நினைக்கும் சில நேரங்களில் அவர்கள் உங்களுக்கு உதவியளிப்பார்கள். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அவர்களை அனுசரித்து செல்லும் போது அவற்றை சமாளிக்க எளிதாக இருக்கும். அவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வதும் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியுடன் நேரம் செலவிடுவதே அவசியம். பிள்ளைகளுடன் நேரத்தை ஒத்துழைத்து உங்கள் பரிசுத்த மனதை சாந்தியுடன் சமாளிக்க வேண்டும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். உங்கள் வேலை மற்றும் கடமைகளில் எந்த முக்கிய மாற்றங்களும் இல்லை. ஆனால் உங்களது செயல்பாட்டை மேம்படுத்த பல வாய்ப்புகள் உருவாகலாம். எதிர்பாராத வழிகளில் புதிய திட்டங்கள் வரலாம். எனவே உங்களுக்கு மேலதிக பொறுப்புகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டிக் கொடுத்து வேலை வாங்க வேண்டும். பணியாளர்களுடன் சேர்ந்து மேம்பட்ட அணிகளையும் செயல்பாடுகளையும் உருவாக்க நேரிடும். உங்கள் வியாபாரம் மெதுவாக நடந்து செல்லலாம். ஆனால் உங்களுக்கு உதவி செய்யும் பணியாளர்களின் ஆதரவுடன் நீங்கள் தேவையான முன்னேற்றத்தை அடைய முடியும்.